இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு, திராவிட நட்பு கழகம், ஷிரின் பவுண்டேஷன் இணைந்து கோவையில் நடைபெற்ற சொந்த காலில் பெண்கள் எனும் கருத்தரங்கில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். இந்திய அனைத்து ஆடைகள் நல அமைப்பு, திராவிட நட்பு கழகம், ஷிரின் பவுண்டேஷன் இணைந்து பெண் தொழில் முனைவோருக்கான சொந்த காலில் பெண்கள் என்ற கருத்தரங்கம் உக்கடம் தாஜ் டவரில் நடைபெற்றது. ஷிரின் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இதில் திராவிட நட்பு கழகத்தின் தலைவர் சிங்கராயர் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசு சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் பேராசிரியர் சூப்பா வீரபாண்டியன் கலந்து கொண்டு பயிற்சி முடித்த பெண்களுக்கு சான்றிதழ் வழங்கி கருத்துரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, கல்வி குழு தலைவர் நா. மாலதி, திராவிட நட்பு கழகத்தினரின் பொதுச் செயலாளர் சிற்பி செல்வராசு மற்றும் காசு நாகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான தன்னம்பிக்கை சார்ந்து உரையாற்றினார்கள். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய முகமது ரஃபி கூறியதாவது:
பேச இருக்கிறாங்க. அதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். வந்திருக்கிற உங்க அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இங்க மேடையில மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர்களாகவும் கல்வி இந்த நான் சொன்ன இந்த வேறுபாடுகளை எல்லாம் மறுத்து அதை தாண்டி சமத்துவத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உங்க அனைவரின் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
Industries Council Chairman, Tamil Nadu. தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் சிற்பி அவர்களே, இப்போ என் தம்பி திரு நாகராஜ் சொன்ன மாதிரி புத்தகத்தை எடுத்து படித்து இங்கு தலைவராக இருக்கிற இரண்டு பெண்மணிகள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நான் திராவிட நட்பு கழகத்தின் நிறுவனர் யார் கேட்டீங்கன்னா ஐயா சுவரி. உங்ககிட்ட ஒரு 5 நிமிடத்தில் சில செய்திகளை நல்ல தலைப்பு, சொந்த காலில். ஒரு 3 நாள் அங்கே ஒரு சிறிய நிகழ்வு ஒன்று நடந்தது. ஒரு பெண், இஷானா என்ற பெண், எனவே பேசுவோம் அப்படிங்கிறது துவக்கும் பொழுது அந்த பெண்மணிக்கு அவ்வளவா பேசக்கூட தெரியாது.
அதாவது பெண்களுக்காக தமிழ்நாடு அரசு எத்தனையோ திட்டங்களை முன்வைக்கிறது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் பெண்களை சென்று அடைகின்றனவா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது வெறும் அரசின் பணி மட்டுமல்ல, ஒரு சமூக அமைப்புகளின் பணியாகவும் அது இருக்கிறது. அதை எடுத்து இந்த அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு மகிழ்ச்சியும் ஊக்கமும் தருகிறது. பெண்களுக்கான அந்த மேம்பாடு பல்வேறு விதமான சுய தொழில்கள் மூலமாக வருகிற போதுதான் சொந்த காலில் பெண்கள் நிற்க முடியும். அதாவது தற்சார்பு, யாரையும் நம்பாமல் யாரையும் சார்ந்திருக்காமல் தங்களை தாங்களே சார்ந்திருப்பது என்பதுதான் தன்மானத்தின் அடிப்படை. அதுதான் பெண்களுக்கு இந்த சமூகத்தில் வந்தாக வேண்டும் என்று தமிழ்நாடு அரசும் கருதுகிறது. அந்த திட்டத்திற்கு ஒரு வழி வகுத்து கொடுக்கிற ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கிறது. எனவே இந்த அமைப்பின் சார்பில் நடைபெறுகிற மகளிர் கருத்தரங்கில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இல்லை, குறிப்பாக நீங்க எதை சொல்றீங்கன்னு சொல்லுங்க.
அதை ரெடி பண்ணி ஏதாச்சும் கொடுக்க சொல்லி ரெடி பண்ணி வச்சிருங்க.
ஒரு வன்முறைகள் இந்த மாதிரி செய்திகள் ஒரு நாட்டில் முற்றுமாக நின்று போய்விட்டன என்று சொல்ல முடியாது. அப்படி நின்று விட்டால் காவல்துறை என்பதே கூட தேவையில்லை. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்று அதிகமாகி இருக்கிறது என்பது எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு செய்தி. அவர்களை புள்ளிவிவரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். எப்போது இருந்த காலங்களை விட இப்போது எப்படி கூடியிருக்கிறது என்பதை புள்ளிவிவரத்தோடு சொல்ல சொல்லுங்கள். பொத்தாம் பொதுவாக பெண்கள் மீதான தாக்குதல் கூடியிருக்கிறது என்பது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு.
ஆண்களுக்கு பெண் நிகரான
ஆணுக்கு பெண் நிகரானவள் என்பதே அல்ல, பெண்ணும் ஆணும் நிகரானவர்கள். இது ஆண் ஒன்றும் பெண்ணுக்கு அளவுகோலும் இல்லை. ஆண் அளவுக்கு பெண் உயர வேண்டும் என்பதே ஆண் தான் பெண்ணுக்கான அளவுகோல் என்பதாக இருக்கிறது. அப்படி அல்ல. ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய உரிமையோடும் சமத்துவத்தோடும் தன்மானத்தோடும் இந்த மண்ணில் வாழ வேண்டும். அதுதான் அடிப்படையான செய்தி. அதை நோக்கிய போராட்டங்கள் ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஒன்றும் சட்டென்று முடிவுக்கு வந்து விடவில்லை. இதனை ஒவ்வொரு தலைவர்களும் இயக்கங்களும் இதனை எடுத்து நடத்தி இருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இருந்த பெண்களின் நிலையை விட இன்றைய பெண்களின் நிலை உயர்ந்திருக்கிறது. ஆனால் இது போதுமானதென்றோ முற்று பெற்று விட்டது என்றோ நான் சொல்ல மாட்டேன். இன்னமும் செல்ல வேண்டிய தொலைவு கூடுதலாக இருக்கிறது என்பதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகவே இரண்டு பேரையும் ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு கூட அல்ல, ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள். எல்லோரும் இந்த மண்ணில் சமத்துவத்தோடும் சுயமரியாதையோடும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். தமிழ்நாட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் புறக்கணிக்கவில்லை என்றால் தான் அது வியப்பு. புறக்கணிக்கிறார்கள் என்றால் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்றுதான் அதற்கு பொருள். நீங்கள் எண்ணி பார்க்கலாம், நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு முறையாவது அவர் தமிழ்நாட்டில் தேர்தலில் நின்று அதை மெய்ப்பித்தால் நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். தேர்தலையே சந்திக்காமல் ஒருவர் இந்தியாவினுடைய மிகப்பெரிய இடங்களில் அமர்ந்திருக்கிறார். நிதி அமைச்சராக, பாதுகாப்புத்துறை அமைச்சராக எல்லாம் அமர்ந்திருக்கிறார். எனவே அவருக்கு மக்களின் துயரங்கள் தெரியாது. மக்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும்.